வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, என்று நாங்கள் தமிழ் ரெண்டு கற்போம் வாசிப்போம்.
பாடம் ஒன்று. என் பெயர் வாணி. எனக்கு எட்டு வயது. எனக்கு ஓர் அண்ணா இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அவர் என் அண்ணா. அவர் பெயர் கண்ணன்.
என்னை தெரியுமா? என் பேர் கண்ணன். நான் வாணியின் அண்ணன். வாணி என் தங்கை. இவளை தெரியுமா? இவள் தான் வாணி. இவள் என் ஒரே தங்கை. நாங்கள் இருவரும் அண்ணன் தங்கை.
நாங்கள் இருவரும் அண்ணன் தங்கை.
இவர் யார் தெரியுமா? இவர் எங்கள் அப்பா. அப்பாவின் பேர் சுந்தரம்.
இவர் எங்கள் அம்மா. அம்மாவின் பெயர் தேவி. இவர்கள் எங்கள் பெற்றோர்.
இது எங்கள் குடும்பம். இங்கொரு அக்கா இருக்கிறாள், இங்கொரு அண்ணன் இருக்கிறான், இங்கு அம்மா அண்ட் இங்கு அப்பா. இவர் அண்ணனுக்கு தங்கை. இவர்களை தெரியுமா? இவர் எங்கள் பாட்டி. இவர் எங்கள் தாத்தா. இவர் எங்கள் மாமா.
இவர் எங்கள் மாமா. இவர் எங்கள் மாமி.
எங்கள் மாமி.
இவர்கள் எங்கள் உறவினர்கள்.
இவர்கள் எங்கள் உறவினர்கள். பாடம் இரண்டு. காலை நேரம். குருவிகள் பாடின. அவை கூடி பாடின. மொட்டுகள் மலர்ந்தன. பூக்கள் அழகாக இருந்தன. கிழக்கு திசையில் வானம் வெளுத்தது. சூரியன் உதித்தது. மக்கள் நித்திரை விட்டு எழுந்தனர். வாணி வாணி, காலை ஆறு மணி, படுக்கையை விட்டு எழுந்திரு.
நான் எழுந்து விட்டேன் அம்மா.
சரி வாணி, வெளியே வா. பல் துலக்கு, முகம் கழுவு.
சரி அம்மா, இதோ வருகிறேன். அம்மா, நான் பல் துலக்கி விட்டேன்.
சரி, இங்கே வந்து பால் குடி. குடித்தபின் படி.
அண்ணா குளித்து விட்டாரா?
ஆம், குளித்து விட்டார். அப்பா குளிக்கிறார். அடுத்து நீ குளி.
சரி அம்மா.
வாணி பால் குடித்தாள். காலை கடன்களை முடித்து பின்பு குளித்தாள். சீருடை அணிந்தாள். தலை சீவினாள். கண்ணனும் சீருடை அணிந்தான். இருவரும் கடவுளை வணங்கினார்கள். பின்னர் காலை உணவு சாப்பிட்டார்கள்.
பாடம் மூன்று. வாணியும் கண்ணனும் பள்ளிக்கூடம் செல்லத் தயாரானார்கள். வாணி புத்தகப் பையை எடுத்தாள். அதைத் தோளிலே மாட்டினாள். கண்ணனும் புத்தகப் பையை எடுத்தான். அவனும் தோளிலே மாட்டினான். அம்மா, நான் போய் வருகிறேன் என்றாள் வாணி. அம்மா, நாங்கள் போய் வருகிறோம் என்றான் கண்ணன். அம்மா இருவரையும் முத்தமிட்டு அனுப்பினார். கண்ணனும் வாணியும் பள்ளிக்கூடம் சென்றார்கள். அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு நடந்து சென்றார்கள். வழியிலே சாந்தி வந்தாள். சாந்தி வாணியின் சிநேகிதி. சாந்தியின் தம்பி அமலனும் வந்தான். நால்வரும் சேர்ந்து சென்றார்கள். அவர்கள் பேசிக்கொண்டே பாடசாலைக்கு சென்றார்கள். சாந்தி, நேற்று வீட்டு பாடம் நிறைய இருந்ததே? ஆம், நான் இரவே முடித்து விட்டேன். நான் காலையிலே தான் முடித்தேன். இன்று நீச்சல் வகுப்பு அல்லவா? ஆம், நான் தயாராக வந்திருக்கின்றேன்.
அக்கா, நான் பந்தை எடுத்து வர மறந்து விட்டேன். பந்தா என்னிடம் இருக்கிறது, நான் தருகிறேன்.
அவர்கள் நால்வரும் இவ்வாறு உரையாடிச் சென்றார்கள்.
வாணி, சாந்தி, கண்ணன், அமலன் ஆகிய நால்வரும் பள்ளிக்கூடம் சேர்ந்தனர். அமலன் தன் வகுப்புக்கு ஓடினான். ஓடாதே அமலன், நடந்து செல் என்றாள் சாந்தி. சரி அக்கா என்றான் அமலன். எல்லோரும் வகுப்புகளுக்குச் சென்றார்கள்.
படம் நான்கு. பிற்பகல் மூன்று மணி பள்ளிக்கூட மணி அடித்தது. பிள்ளைகள் வெளியே வந்தார்கள். வெளியே வாகனங்கள் நின்றன. கார்கள் நின்றன. பேருந்துகள் நின்றன.
பிள்ளைகள் வீடு திரும்பினார்கள். சிலர் கார்களில் வீடு சென்றார்கள். சிலர் பேருந்துகளில் வீடு சென்றார்கள். சிலர் நடந்தும் வீடு சென்றார்கள். வாணி, சாந்தி, கண்ணன், அமலன் ஆகிய நால்வரும் மீண்டும் சேர்ந்து சொன்னார்கள். அக்கா, எனக்கு பசிக்கிறது.
வீட்டுக்கு போனதும் தோசை சாப்பிடலாம். இன்று எங்கள் வீட்டில் அப்பம். உனக்கு அப்பம் விருப்பமா? தோசை விருப்பமா? எனக்கு அப்பமும் விருப்பம், தோசையும் விருப்பம்.
எனக்கு என்ன விருப்பம் தெரியுமா? அப்பம் அல்ல, தோசையும் அல்ல, இட்லி தான் விருப்பம். சாந்தியின் வீடு மேற்கு வீதியில் இருந்தது. வாணியின் வீடு வடக்கு வீதியில் இருந்தது. சேர்ந்து நடந்தவர்கள் பிரிந்து சென்றார்கள். பிரிந்து செல்கையில் நாளை சந்திப்போம் என்று கூறிச் சென்றனர். பாடம் ஐந்து. வாணியும் கண்ணனும் வீடு வந்து சேர்ந்தனர். அம்மா, பசியாக இருக்கிறது என்றாள் வாணி. எனக்கு தாகமாக இருக்கிறது என்று கூறினான் கண்ணன். இருவரும் முதலில் சாப்பிடுங்கள் என்று அம்மா அழைத்தார். இருவரும் சாப்பிட்டார்கள். பின்பு பழச்சாறு குடித்தார்கள்.
இன்று வகுப்பில் என்ன படித்தீர்கள்? அம்மா இப்படி வாணியை கேட்டார். வாசிப்பு நேரம் கதை வாசித்தோம். கணித பாடத்தில் பெருக்கல் செய்தோம். எழுத்து நேரம் கட்டுரை எழுதினோம். பாட்டு பாடி பழகினோம். பூக்கள் வரைந்து வண்ணம் தீட்டினோம். வாணி விரிவாக பதில் கூறினார். மாலை ஆறு மணி. அம்மாவும் அப்பாவும் வெளியே சென்றார்கள். ஏழு மணிக்கு திரும்பி வருவோம் என்று கூறி சென்றார்கள். வாணி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணன் கணினியிலே விளையாடிக் கொண்டிருந்தார். தொலைபேசி மணி அடித்தது. வாணி எடுத்து பேசினாள். தேவியா?
இல்லை, வாணி பேசுகிறேன். யார், மாமியா?
ஆ, மாமிதான். வாணி, அம்மா இல்லையா?
இல்லை மாமி, அப்பாவுடன் வெளியே போய்விட்டார்.
எத்தனை மணிக்கு திரும்பி வருவார்கள்?
ஏழு மணிக்கு வருவார்கள்.
சரி வாணி, நான் பின்பு பேசுகிறேன். அம்மாவிடம் சொல்லுங்கள்.
சொல்கிறேன் மாமி.
சரி, வைக்கிறேன்.
பாடம்.
ஆறு. இரவு ஏழு மணி. வாணி எழுதிக் கொண்டு இருந்தாள். கண்ணன் படித்து கொண்டு இருந்தான். அம்மாவும் அப்பாவும் வீடு திரும்பினார்கள். அம்மா, மாமி தொலைபேசியில் அழைத்தார். பின்பு உங்களுடன் பேசுவேன் என்று கூறினார். வாணி இப்படி சொன்னாள். வாணி இருந்த இடத்திற்கு அம்மா சென்று சென்றார். அவள் எழுதியதை அம்மா வாசித்து பார்த்தார். மிகவும் நல்லது வாணி என்று பாராட்டினார். அப்பா கண்ணி கண்ணனிடம் சென்றார். ஏதும் உதவி தேவையா என்று கேட்டார். இல்லை அப்பா, தேவை என்றால் கேட்கிறேன் என்று கண்ணன் கூறினான். அப்பா வரவேற்பு அறையில் இருந்தார். அவர் வானொலியில் செய்தி கேட்டுக்கொண்டு இருந்தார். வாணி அங்கே வந்தாள். அப்பாவின் அருகில் நின்றாள். எழுதிக் கொண்டு இருந்தாயே, முடித்து விட்டாயா?
ஆம் அப்பா, எழுதி முடித்து விட்டேன்.
அண்ணா என்ன செய்கிறார்?
அவர் படித்துக் கொண்டு இருக்கிறார்.
நீ படித்து முடித்து விட்டாயா?
ஆம் அப்பா, கண கணக்குச் செய்தேன். புத்தகம் வாசித்தேன். பாட்டு எழுதினேன். வீட்டுப் பாடம் முடிந்தது.
பாடம் ஏழு. அம்மா குளியல் அறைக்குச் சென்றார். முகம் கழுவினார். விளக்கு ஏற்றினார். கடவுளை வணங்கினார். சமையல் அறைக்குச் சென்றார். சமையல் செய்ய துவங்கினார். அப்பா அப்பாவும் வந்து உதவி செய்தார். இரவு சாப்பாடு தயாராகியது. பிள்ளைகளே, உங்களுக்கு பசிக்கவில்லையா? சாப்பிட வாருங்கள். அம்மா பிள்ளைகளை அழைத்தார். சாப்பாட்டை மேசையில் வைத்தார். அவற்றை வாணி பார்த்தாள். கத்தரிக்காய் கறி, வெண்டைக்காய் குழம்பு, மீன் பொரியல் பொரியல், தக்காளி ரசம் எல்லாம் எனக்கு பிடித்தவை அம்மா. வாணி மகிழ்ச்சியாக சொன்னாள். நால்வரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள்.